நீதிமொழிகளின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 24வது வசனம். பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான், அவன் மேல் அன்பாயிருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான். இந்த வசனம் தகப்பனுக்கும் மகனுக்கும் இடையில் உள்ள உறவு. இன்றைக்கும் கூட எல்லா குடும்பத்திலும் கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை இருக்கிறது. ஒரு காலத்தில் ஆசிரியர்கள் மிகவும் கண்டிப்பாக இருந்தார்கள். அவர்கள் நன்றாக மாணவர்களை அடித்து அவர்களை கீழ்ப்படிய வைத்து பாடங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் காலங்கள் கடந்து வரும் பொழுது மாணவர்களை ஆசிரியர்கள் அடிக்கக்கூடாது என்கிற அரசாங்க சட்டமே இயற்றின பிறகு மாணவனுடைய வாழ்க்கையிலே அநேக ஒழுக்கக்கேடுகள் இருக்கிறது. அவர்கள் என்னதான் மாணவர்களாக இருந்தாலும் அவர்கள் ஒரு வீட்டில் வரும் பொழுது அங்கே அவர்களுக்கு ஒரு அப்பா இருக்கிறார். இங்கே தகப்பன் என்ன செய்ய வேண்டும் என்று போட்டிருக்கிறது. பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான். அப்போ கண்டித்து அடித்து கண்டித்து பிள்ளைகளை கீழ்ப்படிய வைக்க வேண்டும். அப்படி கண்டிக்காமல் விட்ட பிள்ளை தருதலையா சுத்தும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த வசனத்தில் இன்னொரு வார்த்தை இருக்கிறது. பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான், அவன் மேல் அன்பாய் இருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான். ஏற்கனவே தண்டிக்கிறான். இப்போ பிள்ளைகளை வளர்க்கிற இந்த உளவியல்ல ஆண்டவர் அழகாய் நம்ம கற்றுத்தருகிற ரெண்டு காரியம். ஒன்று, பிரம்பை கையாட வேண்டிய நேரத்தில் நம்ம பிரம்பை கையாடி பிள்ளைகளை கண்டித்து நம்ம வளர்க்க வேண்டும். சில காரியங்களில் ரொம்ப கண்டிப்பாக இருக்கணும். அதே நேரத்தில் பிரம்பை வைத்துத்தான் பிள்ளைகளை ஒடுக்க வேண்டும், கீழ்ப்படிய வைக்க, அது மாத்திரமே முடிவு கிடையாது. அவன் மேல் அன்பாய் இருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான். அப்படின்னால் அந்த தகப்பன் கடவுள் தனக்கு கொடுத்திருக்கிற பிள்ளை என்று அந்த குழந்தையா, அந்த மகனுக்காக மகளுக்காக தேவ சமூகத்தில் எப்பொழுதும் ஜெபிக்கிறவர்களாயிருக்க வேண்டும்.
சின்ன பிள்ளைகளில் வளர்ப்பது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, சொன்னால் கேட்கும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல பிள்ளைகள் படிக்க படிக்க கீழ்ப்படியாமை என்கிற பண்பு இரத்தத்திலே இருக்கிறது, அது வளர்ந்து வருகிறது. அப்போ ஏற்ற நேரத்திலே நம்முடைய பிள்ளைகள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்காக அதிகமாய் தகப்பனும் தாயும் ஜெபிக்க வேண்டும். அந்த ஜெபம் அவர்களை நல்வழிப்படுத்தும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் ஜெபிச்சுக்கிட்டே இருங்க, சொன்னால் கேட்க மாட்டான். ஆனால் நீங்கள் பின்னணியிலே ஜெபிக்க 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 அவனா திருந்துவான். அது ஒரு ஆச்சரியமான ஆவிக்குரிய செயல்பாடு. இந்த காலை வேளையில் கீழ்ப்படியாத உங்கள் பிள்ளைகள் மேல் உங்களுக்கு இருக்கிற கோபத்தையும் வேதனையும் நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் இறக்கி வைத்து விடுங்கள். அவர் பார்த்து கொள்வார். இரக்கமுள்ள ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகள் எங்கள் பேச்சை கேளாமலும் என்னுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமலும் இருக்கிறார்கள். அவருடைய படிப்பு காரியங்களிலே குறைவுபட்டிருக்கிறார்கள். இப்பொழுது எங்கள் பிள்ளைகளை உள்ளபூர்வமாய் நாங்கள் அன்பு செலுத்தி நேசிக்கிறோம். உம்முடைய சமூகத்திலே ஜெபிக்கிறோம். அவர்கள் உம்முடைய வழியிலே வருவதற்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.